Hi friends, welcome to my channel. So நீங்கள் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நம்ம கூண்டை வந்து கொஞ்சம் ரெடி பண்ணியிருக்கேன், புதுசாகவே சேஞ்ச் பண்ணியிருக்கேன். ஸோ அது எப்படி இருக்குன்றதை பற்றி இந்த வீடியோவில் க சொல்கிறேன், எப்படி பண்ணேன் அப்படின்றதையும் சொல்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஏதாவது சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட ஒரு பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிங்க. நம்ம போகிற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஸோ வாங்க நீ குண்டு வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு கூண்டு அவுட்டில் வந்து இப்படி தான் இருக்கும். ஸோ சுற்றி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இப்படி இருக்கும். அப்புறம் வந்து மேலே அந்த தார்ப்பாய் இருந்ததில்ல, ஸோ அதை எடுத்து அடிச்சிட்டேன். ஏன்னா மழை தண்ணி உள்ளே இறங்காமல் இருக்கணும் அப்படின்றதுக்கோசம். ஸோ நம்ம இப்போது இங்கெல்லாம் வந்து நெட்டு அடிச்சிட்டேன். ஏன்னா வந்து நம்ம அப்போ தான் வந்து புறா ஆக்டிடியூட் எப்படி இருக்குது அப்படின்றத வந்து வெளியே இருந்து பார்க்க முடியும். ஸோ இதை நான் அடித்த இந்த கூண்டை அடித்த முக்கிய ரீசன் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, புறாவை புறாவை வெளியே திறந்து விடக்கூடாது. ஸோ அதனால தான் அடித்தேன், வேறு ஒன்றுத்துக்கும் கிடையாது. கூண்டை திறக்கக்கூடாது அப்படின்ற ஒரு ரீசன் கோசம் தான் இப்படி அடித்தேன். ஸோ இது வந்து நல்லா வந்து சக்ஸஸாக வந்துச்சு எனக்கு. நான் வந்து நானும் என் தம்பியும் அடித்தோம். ஸோ இதுக்கான செலவு அப்படின்றத பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூறுபா ஆச்சு. ஸோ இது மாதிரி நெட்டு வாங்கினேன், தென் வந்து கீழ் ஒன்று வாங்கினேன், அது வந்து கீழ் வாங்கினேன். ஸோ அந்த பாக்ஸ் ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்து வாங்கினேன். அவ்வளோதான், வேறு எதுவும் வாங்கலை. உள்ளே ஒரு கள்ளிப்பெட்டி வச்சுருக்கேன்ல, அது கொஞ்சம் வாங்கினேன். அது வந்து அஞ்சு பெட்டி வந்து நூறுரூவா வாங்கினேன். மொத்தம் இரநூறுவா இல்லை இரநூத்தம்பது ரூபா வந்துச்சு, அவ்வளோதான். ஸோ இது வந்து நான் கூண்டை ஓப்பன் பண்ணிட்டேன். தென் வந்து சைடில் வந்து ரெண்டு கட்டை அடிச்சிருக்கேன். ஸோ அது ஏன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்போ நம்ம கூண்டை திறக்க மாட்டோம். ஸோ அந்த நேரத்தில் புறாங்க வந்து இந்த இடத்துல நின்றுச்சுன்னா சண்டை வரும். ஸோ ஒன்று ஒன்று மேலே நிற்கும் போது அந்த பிரச்சனை இருக்காது அப்படின்றக்கோசம் அதை அடிச்சிருக்கேன். ஸோ அதை நான் வந்து சுற்றி அடிக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். ஸோ நான் சீக்கிரத்தில் அடிக்க போகிறேன். ஸோ இதில் வந்து நான் எத்தனை பெட்டி அடிக்கிருக்கேன் அப்படின்னா, ஒன்று ரெண்டு மூணு நாலு பெட்டி அடிக்கிருக்கேன். ஸோ நாலு தான் அடுக்க முடிஞ்சது. தென் வந்து இது வந்து கூப்பு அதிகமாக ஆச்சு, இல்லை கூ புறாங்க நம்மகிட்ட அதிகமாகச்சு அப்படின்னா இதை பாதியாக பிரிச்சுருவேன். பாதியாக பிரிச்சுட்டு இதை பாதியாக விற்றுருவேன் வச்சுருவேன். அப்படியும் பத்தலை அப்படின்னா நான் இந்த பக்கம் கேப் இருக்குல்ல, அந்த கேப்பில் அடிக்கிருவேன். ஓகேங்களா? தென் வந்து நம்ம கூ விட்ட உடனே ஒன்று ஒன்று ஒரு ஒரு இது இடத்துல போய் செட் ஆயிடுச்சு. இதோ இப்போ இது சப்ஜா பேர் வந்து ஒரு கூண்லேயும், ஓமரோட சிக்ஸ் ஒன்று மட்டும் ஒரு கூண்லேயும், ஸோ ரெண்டு லாஸ்ட்டாக வந்து ரெண்டு சிக்ஸும் மேல் கூண்டில் போய் அடைஞ்சிச்சு. இப்போ இந்த ஒரு கூண்டு காலியாக இருக்குது. ஸோ அது வந்து எப்படியோ செட் ஆயிரும். ஸோ இது மாதிரி நீங்கள் அடிச்சிங்க அப்படின்னீங்கன்னா ரொம்ப வந்து பட்ஜெட் ரொம்ப கம்மியாக வரும். ஸோ இந்த பாக்ஸ் வந்து இந்த பைப்பு கம்பெனி, கண்ணாடி கம்பெனிலாம் சும்மா தான் வச்சுருப்பாங்க. நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஸோ அதை வாங்கிட்டு வந்து ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்து வாங்கினீங்க அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக இது மாதிரி ஈஸியாக அடிக்கலாம். ஸோ இது ஆனால் வந்து நான் ஒன்று சொல்கிறேன், சிலது வந்து இப்போ நம்மளே வந்து ஒரு குண்டு அடிக்கணும் அப்படி ஆர்வம் பண்ணோன்னா ஒரு கட்டைங்க ஃபுல்லாக வந்து ரீப்பேர் ரெடி பண்ணி நம்மளே அடிப்போம் உட்காந்து. ஸோ இது நான் எப்படி அடித்தேன் அப்படின்னீங்கன்னா, என்கிட்ட வந்து இந்த ஒரு பாக்ஸ் இருக்குது, இந்த பாக்ஸ்க்குள்ளே நீ கூண்டு அடிச்சிடணும் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருந்தேன். ஸோ நான் அதில் அடிக்கிறதுக்குள்ளே நான் பட்ட ரொம்ப கஷ்டப்பட்டேன். மார்னிங் ஸ்டார்ட் பண்ணேன், மார்னிங் ஒரு டென் ஓ கிளாக் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ நான் அப்போ ஸ்டார்ட் பண்ணது ஈவினிங் ஆயிடுச்சு. ஈவினிங் வந்து ஒரு சிக்ஸ் ஓ கிளாக்லேருந்து செவன் ஓ கிளாக் வரையும் ஆயிடுச்சு. ஏன் ரீசன் என்ன அப்படின்னா, இப்போ நம்மகிட்ட வந்து ரீப்பர் இருக்குது அப்படின்னும் போது நமக்கு தேவையான இடத்துல நமக்கு தேவையான மாதிரியே உட்காந்து பொறுமையாக அடிச்சுக்கலாம். ஸோ இது மாதிரி ஒரு பாக்ஸ் இருக்குது அப்படின்னா அந்த பாக்ஸுக்கு ஒரு பிளான் பண்ணியே ஆகணும். ஸோ அந்த பிளான் இல்லைன்னா நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. ஸோ நான் அந்த பிளான் பண்ணி நான் ஒரு பிளான் பண்ணேன். திடீர்னு வந்து அந்த பிளான் மாறிச்சு. அந்த பிளான் மாறின பிறகு தம்பி ஒரு பிளான் சொன்னான். ஸோ இந்த மாதிரி ஒரு நாலு பிளான் மாறினதுக்கப்புறம் தான் இப்படி அடித்து செட் பண்ணோம். ஸோ இந்த பக்கம்லாம் நான் வந்து நெட் அடிக்கணுன்ற எண்ணமே இல்லை. இந்த பக்கம்லாம் வந்து நான் பேர் என்ன சொல்ல, பலகை போட்டு அடிச்சிடலாம், ஃபுல் க்ளோஸ் பண்ணிடலாம், இந்த ஒரு பக்கம் மட்டும் தெரியிற மாதிரி இருக்கலான்னு. ஸோ அவன் தான் இந்த பக்கம் தெரியட்டும் அப்படின்னு சொன்னான். ஸோ அதனால் அப்படியே வச்சுருக்கேன். அப்புறம் வந்து இந்த இங்கே ஒரு சின்ன ஹோல்ஸ் இருக்குது. ஸோ அதை கொஞ்சம் மூடணும், பார்க்கல நான். தென் வந்து இந்த இடம்லாம் நல்லா பக்காவாக இருக்குது. இது மழை தண்ணி சுத்தமாக உள்ளே வரவே வராது, ஏன்னா மேலே நம்ம தார் பையும் அடிச்சிட்டோம். வேறு என்ன, கொஞ்சம் கூண்டு ஆடுது, ஷேக்கிங் மட்டும் இருக்குது. ஸோ அது கொஞ்சம் கட்டிங்லாம் வச்சு நிறுத்தி நான் நிறுத்திடுவேன். ஸோ இந்த கீழே அடித்து ஃபுல் டோர் திறக்கிற மாதிரி இருக்குது. ஸோ நல்ல ஒரு செட்டப்பாக இருக்குது எனக்கு. என்னவோ இப்படி ஈஸியாக மூடுறது திறக்கிறது எல்லாத்துக்கும் கரெக்ட் கரெக்டாக இருக்குது. தென் வந்து இந்த பக்கம் மட்டும் ஒரு சின்ன கேப் புறா போய் வர அளவுக்கு ஒரு ஹோல்ஸ் போடலாம் அப்படின்னு இருக்கேன். ஸோ அது எப்படி போகுது அப்படின்றத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ வந்து எப்படி இருக்குது அப்படின்றது கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம கூண்டு நல்லா இருக்கா நல்லா இல்லையான்றதையும் கீழே நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் எனக்கு தெரியும். ஸோ எனக்கு வந்து நல்லா இல்லைன்னா அப்படின்னா கூட இதுக்கப்புறம் எதுவும் பண்ண முடியாது. ஒரு நீங்கள் சொல்லுங்கள், நம்ம அதை பார்த்துக்கலாம் அதுக்கப்புறம். ஸோ நீங்கள் சொல்கிறதுனால எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். தென் வந்து நம்ம ரொம்ப நாள் ஐடியா பண்ணது டக்குன்னு முடிஞ்சிருச்சு. ஸோ வீட்டில் பெரிய குண்டு வேணான்னாங்க. ஸோ டக்குன்னு அடிச்சிட்டேன். அடித்தவொடனே எதுவும் சொல்லலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி அடித்தேன் அப்படின்றத நீங்கள் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக வேணும்னா சொல்லுங்கள். நம்ம வர சண்டே லைவில் பேசலாம். அவ்வளோதான் friends, bye. Support my channel, bye.